ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் அடுப்பில் தான் ஆக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இதில் என்னடா சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் நார்மலாக அடுப்பு வாங்கி வந்துட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா சைடில் கிராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துரும். அப்புறம் அடுப்பே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடும். அதுலேயும் இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க இந்த ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா விரிசல் விட்டுரும். ஸோ இதெல்லாம் நம்ம ஓரளவு ஓவர் கம் பண்ணுறது ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட் எடுத்து நீங்கள் வந்து கரைச்சிட்டு, அதாவது ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாதீங்க, மீடியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிவிட்டு இந்த அடுப்புக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ நம்ம ஹெவியாக வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வைக்கிறது இல்லை ஹெவியாக நான் அதிகமாக இதை தான் ஆகி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வரும். சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேயர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உடையாது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் போடுறேன். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு வீடியோ, நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க. நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணதுக்கும் ஜஸ்ட் இந்த லேயரில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் வந்து போடுங்க இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. Thank you for வாட்சிங்.